வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு அறுபத்தி ஒரு புதிய பேருந்துகளின் சேவையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஐந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி எழுபத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அரையாண்டு விடுமுறை நாட்களில் வண்டலூர் பூங்காவிற்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் பேர் வருகை தந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் சென்னை பிராட்வே பேருந்து நிலையம் தற்காலிகமாக மூடப்படுவதன் காரணமாக அங்கிருந்து இயங்கும் பேருந்துகள் ராயபுரம் மற்றும் தீவுத்திடல் ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக முனையங்களில் இருந்து இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவையாறு தியாகராஜர் ஆராதனை விழாவை முன்னிட்டு நாளை தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஜனவரி எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஜனவரி ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இரண்டு நாட்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழக பாஜக சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நம்ம ஊர் மோடி பொங்கல் விழா மன்னார்புரம் ராணுவ மைதானத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களின் தலைமையில் நேற்று நடைபெற்றது. டெல்லியில் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ஓவிய சிற்ப கலைஞர்கள் தனிநபர் கலை கண்காட்சியை நடத்த தமிழ்நாடு அரசு நிதியுதவி வழங்குகிறது. மேலும் இந்நிதியுதவியை பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று பேருந்து நிறுத்தங்களிலும் நேற்று தூய்மைப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. கோவையில் மேற்கண்ட இந்த மூன்று இடங்களில் மூன்றடுக்கு வாகன நிறுத்தமிடங்கள் அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருகிறது. மெய்யூரில் நான்கு கோடியில் பன்னோக்கு அரங்கம் கட்டும் பணியை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தொடங்கி வைத்தார். ஆம்பூர் அருகே சோழர் காலத்தை சேர்ந்த இரண்டு புலிக்குத்தி பட்டான் நடுக்கற்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் எட்நூறு கோடியில் பல்நோக்கு போக்குவரத்து வசதி வளாக பெருந்திட்டம் பிராட்வே பகுதியில் செயல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகர பகுதிகளில் அறுநூற்றி இருபத்தி மூன்று மெட்ரிக் டன் பழைய சோஃபா மற்றும் மெத்தைகள் அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூந்தமல்லி வடபழனி இடையே அடுத்த மாதம் ரயில்கள் இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
டெல்லியில் புத்தர் நினைவு கண்காட்சியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். கல்லூரி மாணவர்களின் திறன் வளர்ச்சி மற்றும் டிஜிட்டல் முன்னேற்றத்திற்காக மடிக்கணினிகள் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் மூவாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வீடு வீடாக சென்று பொங்கல் தொகுப்பு டோக்கன் விநியோகம் செய்யும் பணி தொடங்கியது. அறநிலைத்துறை சார்பில் நூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பத்தொன்பது புதிய திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். திருவண்ணாமலையில் சோழர் கால ஊற்று கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். வெனிசுலா அதிபர் மதுரோ கைது செய்யப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி துணை அதிபர் டெல்சி ரோட்ரிக்ஸ் இடைக்கால அதிபராக பொறுப்பேற்றுள்ளார். இரண்டு நாள் பயணமாக ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வந்தடைந்துள்ளார். வெனிசுலா அதிபர் கைது செய்யப்பட்டதற்கு அமெரிக்க முன்னாள் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் ஒன்றியத்தை பிரித்து வானாபுரம் ஒன்றியம் உருவாக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு கடைகளிலிருந்து தடை செய்யப்பட்ட பதினைந்து டன் பிளாஸ்டிக் பறிமுதல் செய்யப்பட்டு பனிரெண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வருகின்ற எட்டாம் தேதி முதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. தமிழகத்தில் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு புதிய அறிவிப்பின்படி கடைமாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பதினோரு கோவில்களில் பதினெட்டு புதிய திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் பக்தர்கள் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று கோடி ரூபாயை காணிக்கையாக செலுத்தியுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை தேவை என்று வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். வருகின்ற ஜனவரி ஏழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவானது மண்டல வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல் உதவி ஆய்வாளர்கள், தீயணைப்பு நிலைய அலுவலர்கள் எழுநூற்றி ஐம்பது பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். அண்ணா அறிவாலயத்தில் திமுக தேர்தல் அறிக்கை மொபைல் செயலியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். கதர் துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தேர்வு செய்யப்பட்ட பதிமூன்று பேருக்கு விருது மற்றும் காசோலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியில் புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் இரண்டு லட்சம் கோடி மதிப்பிலான தொழில் முதலீடுகள் மாநிலத்திற்கு ஈட்டப்பட்டுள்ளதாகவும் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார்.
எலக்ட்ரானிக்ஸ் உதிரி பாகங்கள் திட்டத்தின் கீழ் நாற்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்று கோடியில் இருபத்தி இரண்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி வடபழனி பூந்தமல்லி இடையே மெட்ரோ ரயில் சோதனை ஓட்டம் நடத்த சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை உக்கடம் பேருந்து நிலைய மறுசீரமைப்பு பணிகள் ஐம்பது சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நங்கநல்லூர் ஐந்தாவது பிரதான சாலையிலிருந்து பழவந்தாங்கல் சுரங்கப்பாதை வரை நேரடி இணைப்பு சாலை அமைக்க சென்னை மாநகராட்சி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மூன்று கோடி ரூபாயில் கட்டப்பட்ட பெரிய சூரியூர் ஜல்லிக்கட்டு மைதானத்தை வருகின்ற ஜனவரி பதினைந்தாம் தேதி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேட்டூர் காவிரி கரையில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான பெரும் கற்கால ஈம சின்னங்களான கல்வெட்டுகளை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். மதுரையில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறவுள்ள நிலையில் காளைகளுக்கு மருத்துவ சான்றிதழ் தரும் பணி தொடங்கியுள்ளது. தருமபுரி மாவட்டம் பஞ்சப்பள்ளி அணையிலிருந்து வருகின்ற ஐந்தாம் தேதி முதல் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தைப்பூச சிறப்பு யாகம் மற்றும் பூஜைகள் வருகின்ற ஏழாம் தேதி முதல் தொடங்குகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக இளைஞரணி தென்மண்டல மாநாடு விருதுநகரில் வருகின்ற ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி நடைபெறும் என்று திமுக தலைமை அறிவித்துள்ளது. அதானி டோட்டல் கேஸ் லிமிடெட் நிறுவனம் வீடுகளுக்கான பைப்லைன் மூலம் விநியோகிக்கப்படும் இயற்கை எரிவாயு மற்றும் வாகனங்களுக்கான compressed natural gas C N G விலையை குறைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாயில் புனரமைக்கப்பட்ட விக்டோரியா பொது அரங்கை பார்வையிட கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.